அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்று நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதும், நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்கள் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பல துன்பங்களுக்கு பரிகாரம் செய்கிறோம். சில நேரம் பலிக்கிறது, சில நேரம் பலிப்பதில்லை. ஏன் பலிக்கவில்லை என்று குழம்புகிறோம். இது மாதிரி தொடர்ந்து பரிகாரங்களை செய்தாலும் முடிவு கிடைக்காமல் தடுமாறுகிறோம். இதற்கு என்ன காரணம், என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது முதலில் ஒரு பரிகாரம் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். அது மனோபலத்தையும் உடல் பலத்தையும் கூட்டுகிறது, புத்தியை தெளிவாக்குகிறது, அதனால் சக்தி கூடுகிறது, முறையாகவும் சிறப்பாகவும் செயல்களை செய்யும் ஆற்றலை தருகிறது, ஆத்ம பலத்தையும் அதிகரித்து எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் மனப்பான்மையை தருகிறது. இந்த பரிகாரம் நம்மை தரு இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தோஷத்தை நீக்கி நன்மையை தரும் என்ற உணர்வை உண்டாக்குகிறது. அதனால்தான் பரிகாரத்தை சொல்லும் பொழுது அழுத்தமாக சொல்வார்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நன்மை கிடைக்கும் என்பார்கள். பரிகாரத்தில் செய்வதில் நம்பிக்கை இருக்க வேண்டும், அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. செய்யும் நாளும் இவற்றில் மிக மிக முக்கியங்க. பெரும்பாலான பரிகாரங்கள் அமாவாசை தினங்கள் செய்ய சொல்கிறார்கள். இதற்கு பிரத்யேகமான காரணமும் இருக்கிறது. அமாவாசை என்பது ஒரு அற்புதமான நாள். உண்மையில் ஒரு செயலில் வெற்றிக்கு அடித்தளமாக அமைகின்ற அந்த நாள் நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு சில தர்ப்பணம் கொடுத்து மாலை கோவிலில் இறைவனையும் இறைவியையும் வணங்கிவிட்டு வந்தால் அதுவே பெரிய பரிகாரம். இதனால் ஜாதகத்தில் உள்ள பெரும்பாலான குற்றங்கள் நீங்கி அவர்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும். அமாவாசையில் பரிகார பூஜை செய்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் இணைகின்ற நாள். சாஸ்திரத்தில் சூரியனை ஆத்மகாரகன் என்பார்கள். சூரியனை சாட்சியாக வைத்துக் கொண்டுதான் இந்த காரியங்களும் நாம் செய்கிறோம். நாம் செய்த நல்லது கெட்டது அனைத்திற்கும் சூரியனும் சந்திரனும் சாட்சியாக இருக்கிறார்கள். இரண்டும் ஒளி கிரகங்கள். ஆத்மகாரகன் மனோகாரகன் சேர்ந்து இருக்கின்ற நாள் அமாவாசை. உடல் பலம் ஆத்ம பலம் ஒன்றாக பலம் கூடிய நாளாக அமாவாசை விளங்குவதால் பிராயச்சித்தம் செய்யும் போது இந்த மூன்றும் இயல்பாக இணைந்த நாளாக அமைந்து விடுகிறது. எனவேதான் அமாவாசை நாளை மிக சிறப்பான ஒரு நாளாக சொல்லுகிறார்கள். மகாபாரதத்தில் துரியோதனன் தனது வெற்றிக்கு பூஜை செய்ய வேண்டும், களபலி தர வேண்டும், இதற்கு ஒரு நல்ல நாளை குறித்து கொடுக்க வேண்டும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவனான சகாதேவனிடம் போய் கேட்கிறான். சகாதேவன் குறித்து கொடுத்த நாள் அமாவாசை. அந்த நாளில் முறைப்படி களபலி தந்து அடிப்படை பூஜை செய்துவிட்டால் துரியோதனனுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதை பின்னால் கண்ணன் மாற்றுகிறான். அதிலே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஜோதிட சாஸ்திரத்தை கண்ணன் மாற்றிவிட்டான் என்பதல்ல, அமாவாசையில் தான் களபலி தர வேண்டும் என்பதில் கண்ணனுக்கும் சாஸ்திர உடன்பாடுதான். ஆனால் அவன் அதற்கு முதல் நாளே அமாவாசை என்கின்ற தோற்றத்தை ஏற்படுத்தி சூரிய சந்திரர்களை வரவழைத்து இணைத்து நேர்த்தார் கடனை செய்ய தொடங்கி அவனை பார்த்து மற்றவர்களும் செய்ய அதை நம்பி அசல் அமாவாசைக்கு முதல் நாளே தனது பூஜையை முடிக்கிறான் துரியோதனன். துரியோதனனை நம் நம்ப வைத்து உருவாக்கப்பட்ட அமாவாசை தினத்தில் களபலி கொடுக்க சரியான நாளில் பாண்டவர்கள் அதே களபலி கொடுத்து வெற்றியை அடைகின்றார்கள். எனவே அமாவாசை என்பது அற்புதமான ஒரு நாள். பெரும்பாலான கோவில்களில் அமாவாசையில் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். கும்பகோணம் அருகே உள்ள திருவிசநல்லூரில் சிதம்பரேஸ்வரர் கோவில் உள்ளது. இத்தல இறைவன் சிதம்பரேஸ்வரர், இறைவி சிவகாம சுந்தரி அம்மாள். இந்த ஆலயத்தில் பஞ்சமுக மகாமங்கள பிரத்யங்கிர தேவி வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார். இங்கு மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் இரண்டு மணி வரை நிகும்பல மகா யாகம் எனும் மிளகாய் ஹோமம் நடைபெற்று வருகிறது. எவ்வளவு மிளகாய் கொட்டினாலும் நெடி வராது என்பது இந்த யாகத்தின் சிறப்பாக உள்ளது. இதேபோல் பௌர்ணமி தினத்தில் நடைபெறும் யாகத்தில் கலந்து கொண்டால் பதினாறு வகையான பேறுகளையும் பெறலாம் என்கின்றார்கள். பௌர்ணமி அன்று காலை பதினொன்று முப்பது மணி முதல் பகல் இரண்டு மணி வரை யாரும் யாகம் இரண்டு மணி வரை யாகம் நடைபெறும். இவையெல்லாம் அமாவாசை பரிகார பூஜைகளுக்கு சான்று. பொதுவாக பரிகாரம் பலிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலையும் சூரியனுடைய நிலையும் நன்றாக இருக்க வேண்டும். குறிப்பா சந்திரனுடைய நிலை நல்லபடியாக இருக்க வேண்டும், அல்லது அந்த நாளில் இருக்கக்கூடிய நாளில் அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதனால் தான் நாள் பார்த்து பரிகாரம் செய்கிறார்கள். அந்த நாள் பொதுவாக நாள் அல்ல, நல்ல நாள் அல்ல. ஒவ்வொரு தனி ஜாதகத்திற்கும் அந்த நாள் மாறும். பரிகாரத்தை செய்யும் போது மனமொன்றி செய்ய வேண்டும். மனதில் உறுதியும் நம்பிக்கையும் வேண்டும். குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று மனம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் முறையாக பரிகாரம் செய்பவர்கள் வேத மந்திரம் சொல்லி சங்கல்பம் செய்கிறார்கள். நாம் சங்கல்பம் செய்யும் போது கவனமில்லாமல் இருக்கிறோம். இந்த காரியத்திற்காக இதை நான் உறுதியோடு செய்கிறேன் என்று அந்த சங்கல்ப மந்திரத்தில் வரும். அதனால் தான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கின்ற போது அந்த கோவிலுக்கு சென்று பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்து பரிகாரம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பரிகாரத்திற்குரிய நாளாக சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளையோ, சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் எதிராக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாளையோ தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கின்ற போது சந்திரன் ஒளி இழந்த நிலை என்று கருதிவிடக் கூடாது. நமக்கு தான் அவர் மறைந்திருக்கிறார். ஆனால் அவர் எந்த ஒளியிடமிருந்து தனக்குரிய ஒளியை பெற்றிருக்கிறாரோ அந்த சூரியனோடு அவருக்கான நெருக்கம் அதிகரிக்கின்ற நாள் அமாவாசை என்பதை மறந்துவிடக்கூடாது. பெரும்பாலான கிரக தோஷங்களுக்கு தெய்வ குற்றங்களை விட தென்புலத்தார் குற்றம், அதாவது பிதர் தான் மிக தீவிரமாக இருக்கும் என்பதால் தான் பெரும்பாலானோர் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய சொல்கிறார்கள். காரணம், பிதிர்குற்றத்தை நீக்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற நாளாக அமாவாசை விளங்குகிறது. இந்த ஆசீர்வாதம் கிரக தோஷங்களுக்கு எதிராக செயல்பட்டு நன்மையை செய்யும் என்பதுதான் அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் உங்கள் லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். சூரியனோடு சேர்ந்திருக்கிறாருங்க. உங்கள் ஏழாம் இடத்தை அவர் பார்க்கிறார். புதிய பிரயாணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது அமர்ந்து நற்பலன்களை தருகிறாருங்க. எல்லாவற்றையும் விட குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் மனதில் தெளிவும் செயலில் ஊக்கமும் பெரியவர்களுடைய ஆசையும் எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. அதே போல் சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழுக்குரியவர் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பணவரவு என்பது நன்றாக இருக்குங்க. எதிர்பார்த்த வரவுகள் வருங்க. நினைத்த காரியம் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாக செயல்படுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வருங்க. அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் பலம் குறைந்திருக்கிறார். இவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய நீச்ச கதி அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை பதற்றத்தையும் கேசத்தையும் தந்து கொண்டே இருக்குங்க. சூரியன் ராசியில் இருப்பதால் உடல்நிலை அவ்வப்போது சற்று தளருங்க. தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. உடல்நிலை அவ்வப்பொழுது சற்று தளரும். உடல்நிலையில தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் பலம் குறைந்திருப்பதால் காலை சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வதோடு சூரிய காயத்ரி சொல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.